கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்காக உன்னதப்பாட்டு 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ராஜா என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார். என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. சங்கீதம் 83:3. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் நேசர் மாத்திரமல்ல, அவரே ராஜாதி ராஜாவும் நம்மை ஆளும் பிரபுவும் கூட. இந்த ராஜாதி ராஜாவின் அரண்மனையில் அடைக்கலான் குருவியைப் போல சிறியவர்களாகிய நமக்கும் இடம் கிடைத்தது எத்தனை மேன்மை! சர்வத்தையும் படைத்த சர்வ வல்லவர் நம்மை தம்முடைய அறைகளில் அழைத்து கொண்டு வருவது எவ்வளவு விசேஷமானது. அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்துக்கொள்வேன் என்று எரேமியா 33:3 நாம் வாசிக்கிறோமே. ஆம், என்றுமுள்ள நம் தேவன் பூர்வ நாட்களாய் நம்மை சிநேகித்து அளவில்லா அன்பினால் நம்மை இழுத்து கொள்ளுகிறார். ஒவ்வொரு நாளும் நம்மோடு தனிப்பட்ட உறவு கொள்ள விரும்புகிறார். வாரத்திற்கு ஒரு நாள் சபைக்கு சென்றுவிட்டு பின்பு வாரம் முழுவதும் தேவனை மறந்து உலகத்தோடு ஒத்து வாழும் அநேக கிறிஸ்தவர்கள் இன்று உண்டு. இதுதான் கிறிஸ்தவமா? இதற்காகவா தேவன் நம்மை அழைத்தார்? அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு அழைத்து வந்தது ஏன்? ஏனெனில் இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். நம்மை அவர் தமக்கென்று ஏற்படுத்தி தம்முடைய மகத்துவங்களையும் ரகசியங்களையும் தெரியப்படுத்தி சதா காலமும் அவரோடு இருக்கவும் எப்பொழுதும் அவரின் துதியை சொல்லி வரவும் ஏற்படுத்தினார். இதற்காகவே தம்முடைய அறைக்கு நம்மை அழைத்து கொண்டு வந்தார். தேவாலயத்திற்கு செல்வதோடு திருப்தி அடையாதீர்கள். அதனிலும் மேலாக நாளுக்கு நாள் ஒரு கையில் இயேசுவையும் மறு கையில் ஆவியானவரையும் பிடித்து கொண்டு நடைபோட பழகி கொள்ளுங்கள். கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்தரியுங்கள். பிதாவை உள்ளன்போடு ஆராதியுங்கள். அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். ஆதலால் தன்னையே ஜீவபலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து ஆராதியுங்கள். உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள். ஆமேன். அல்லேலூயா.